வாழ்க வளமுடன். பிரபஞ்ச ரகசியத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போவது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிக முக்கியமான உண்மை. பணம் ஏன் சிலரிடம் தானாகச் செல்கிறது? ஏன் சிலருக்கு வாய்ப்பு, ஆசீர்வாதம், அதிர்ஷ்டம், பணம் தானாக வந்து சேர்கிறது? அவர்கள் அதிக அறிவாளிகளா? அதிக செல்வந்த குடும்பமா? அதிக திறமை கொண்டவர்களா? அதிக அதிர்ஷ்டம் பெற்றவர்களா? இல்லை. உண்மையான பதில் இதுவும் அல்ல, அதுவும் அல்ல. பணம் அதன் சக்திக்கு ஏற்ப ஆற்றல் அதிகமுள்ள உள்ளத்திடம், ஆசீர்வாதம் நிறைந்த மனதிடம், தெளிவு கொண்ட செயல்களிடம் தானாக ஓடும். பணம் வெறும் காகிதம் அல்ல, வெறும் கணக்கு எண் அல்ல. அது அதிர்வாகும். அது உயிரின் ஆற்றல். அது மனத்தின் உயர்ந்த அலை. அதனால்தான் சிலர் பணத்தை துரத்த மாட்டார்கள். ஆனால் பணம் அவர்களை தேடி வரும். இவ்வளவு சுலபமா? ஆம். ஆனால் மிக ஆழமான ரகசியம். அந்த ரகசியம் மூன்று வார்த்தைகளில் உள்ளது. ஒன்று, மானுட மதிப்பு. இரண்டு, செயல் தெளிவு. மூன்று, ஆசீர்வாத அலை. இந்த மூன்று சக்திகளும் உங்களிடம் எழுந்தால் பணம் தானாக பாயும் நதியாகும். இப்போ இந்த ரகசியத்தை ஆழமாக பயணம் செய்வோம். ஏன் பணம் உங்களை தேடி வர நீங்கள் உரியவர்கள்? பார்ட் ஒன்று, மானுட மதிப்பு. பணம் ஒரு மனிதனின் கையில் தங்கி நிற்பது அவனுடைய அறிவு காரணமாகவோ, அவன் பிறந்த வீட்டின் காரணமாகவோ, அவன் சாமர்த்தியத்தின் காரணமாகவோ அல்ல. பணம் தங்குவதற்கு பிரபஞ்சம் தேடுவது மனிதத்தின் மதிப்பு கொண்ட உள்ளம், மரியாதை, அப்பமுவாதை. இந்த வார்த்தை வெறும் நடத்தை அல்ல, இது உயிரின் அதிர்வு. ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை எப்படி பார்க்கிறான், எப்படி நடத்துகிறான், எப்படி பேசுகிறான், இந்த மூன்று விஷயங்களின் கணக்கே பிரபஞ்சத்தின் கணக்கு. நீங்கள் ஒருவரை இழிவாக பார்த்தால் உங்கள் அதிர்வு கீழே விழும். அதிர்வு கீழே விழும்போது அருள் கதவு மூடப்படும். அருள் கதவு மூடப்பட்டால் பணம் பயணிக்கும் பாதை தடையாகிவிடும். ஆனால் நீங்கள் ஒரு மனிதனை அன்புடன் மதிக்கிறீர்கள் என்றால், ஒரு மனிதனின் மனத்தை உயர்த்துகிறீர்கள் என்றால், ஒரு மனிதனின் உள்ளத்தில் அமைதி வைக்கிறீர்கள் என்றால், அந்த நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கையின் அதிர்வு ஆயிரம் மடங்கு உயர்வடையும். உள்ளம் ஒளியாகும் போது அருள் பாயும். அருள் பாயும் போது பணம் பாயும். மானுட மதிப்பின் ஆற்றல் எப்படி வேலை செய்கிறது? பிரபஞ்சம் உங்கள் வங்கிக் கணக்கை பார்க்காது, உங்கள் படிப்பை பார்க்காது, உங்கள் ஆடம்பரத்தை பார்க்காது, உங்கள் அழகை பார்க்காது. பிரபஞ்சம் உங்கள் இதயத்தின் அதிர்வை மட்டுமே பார்க்கும். நீங்கள் மற்றொருவரின் வாழ்க்கையில் ஒளியேற்றினீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும்.
நீங்கள் மற்றொருவரின் வலியை குறைத்தீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்கள் தடை பாறைகளை உருக்கிவிடும். நீங்கள் மற்றொருவருக்கு உதவ நேரம் கொடுத்தீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்கள் விதியின் வேகத்தை அதிகப்படுத்தும். நீங்கள் மற்றொருவரை காப்பாற்ற உங்கள் வசதியை விட்டீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத கதவுகளை திறக்கும். மனிதனிடம் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் பிரபஞ்சத்திடம் ஒரு கடனாக பதிவாகிறது. பிரபஞ்சம் ஒருபோதும் கடனை வைத்துக் கொள்ளாது. அது பல மடங்கு திருப்பித் தரும். அதன் காரணமாக என்ன நடக்கும்? திடீர் வாய்ப்புகள் விழும், எதிர்பாராத பண உதவிகள் வரும், பெரிய கதவுகள் திடீரென திறக்கும், சந்திக்க கூடாத மனிதர்களால் கதவு திறக்கும், அதிர்ஷ்டம் நம்பக்கம் திரும்பும், பணம் ஓடும் நதி போல பாயும். இதையெல்லாம் வெளி உலகம் அதிர்ஷ்டம் என்று அழைக்கும். ஆனால் உள்ள உலகம் அதை ஆசீர்வாத அலை என்று அழைக்கும். மானுட மரியாதை, அன்பு, உண்மை, நேர்மை, கருணை, இதுதான் செல்வத்தை அழைக்கும் பாதை. யாரையும் சிதைக்காமல் வாழ்க்கையை எழுப்பும் மனிதர் ஒருபோதும் வீழ்வதில்லை. மனிதரை உயர்த்துபவர் பிரபஞ்சத்தால் உயர்த்தப்படுவார். மிக முக்கியமான வரி: மனிதன் கையில் உருவாகும் எந்த செல்வமும் இதயத்தில் உருவாகும் ஒளி இல்லாமல் நிலைக்காது. மனதில் இருள் இருந்தால் பணம் அதை விட்டு தப்பிக்க ஓடும். மனதில் ஒளி இருந்தால் பணம் அதற்காக இடம் செய்து குடியிருக்கும். இப்போது மாற்றம் ஆரம்பமாகிறது. நீங்கள் மற்றவரின் இதயத்தில் மரியாதையை கொடுத்தால் உங்களுடைய கண்களில் அருட் ஒளி பிறக்கும். நீங்கள் ஒருவரின் வாழ்வில் சிறிய ஒளியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய சூரியன் உதிக்கும். இதுதான் மானுட மதிப்பு பண ஆற்றலின் முதல் கதவு. இப்போது பார்ட் இரண்டு செயல் தெளிவுக்குச் செல்லலாம். பணம் ஈர்க்க மனம் மட்டுமே போதாது. உள்ளத்தின் உயரம் மட்டுமே போதாது. தெளிவான செயல் அவசியம். இப்போது அடுத்த ரகசியத்தை திறக்கப் போகிறோம். பார்ட் டூ செயல் தெளிவு. பணம் மனதில் குழப்பம் உள்ளவர்களிடம் வராது. செயல் குழப்பத்தில் இருக்கும் இடத்தில் வாய்ப்புகள் தங்காது. திசை தெரியாத உள்ளத்தில் பிரபஞ்சம் ஆசீர்வாதத்தை கொடுக்காது. தெளிவு இல்லாத வாழ்க்கை பணத்தை தள்ளிவிடும். தெளிவு கொண்ட வாழ்க்கை பணத்தை ஈர்க்கும். மனிதர்கள் பலர் பணம் இல்லை என்று கவலைப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன விரும்புகிறார்கள் என்பதையும் தாங்களே தெளிவாக அறியாமல் இருக்கிறார்கள். ஒரு உள்ளத்தில் எப்படி வேண்டுமோ அவ்வாறே தெளிவு இல்லாமல் மாறி மாறி எண்ணம் ஓடிக்கொண்டே இருந்தால் பிரபஞ்சம் குழப்பத்தை அதிகரிக்கிறது. அதிர்வின் விதி என்ன தெரியுமா? நீங்கள் உள்ளத்தில் உணர்கிறதை பிரபஞ்சம் பெருக்கும். உள்ளத்தில் குழப்பம் இருந்தால் வெளியில் தடைகள் வரும். உள்ளத்தில் பயம் இருந்தால் வெளியில் தோல்வி வரும். உள்ளத்தில் இருக்க வேண்டியது தெளிவு, திசை, ஆழம். செயல் தெளிவு என்றால் என்ன? நீங்கள் விரும்புவது என்ன என்பதை அருமையாக அறிதல். நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்பதை உங்களுக்கே நேர்மையாக சொல்லுதல்.
வாழ்க்கையில் நாம் எதற்காக பிறந்தோம்? நாம் யாராக மாற வேண்டும்? நாம் உருவாக்க விரும்பும் வாழ்க்கை என்ன? நமக்கு எந்த பாதை தெரியவில்லை. இதுதான் தெளிவு. இந்த கேள்விகளை உங்களிடம் கேட்டு பாருங்கள். நான் வாழ்க்கையில் உண்மையாக என்ன விரும்புகிறேன்? நான் என்ன கட்டப்போகிறேன்? நான் நடக்கிற பாதை எங்கே கொண்டு செல்கிறது? இன்று நான் என்ன செய்கிறேன்? நான் தினமும் என்ன முன்னேற்றம் செய்கிறேன்? இந்த கேள்விகளுக்கு உண்மையான பதில் கிடைத்த தருணம் உங்கள் வாழ்க்கை திசையை பெறும். ஏன் தெளிவு பணத்தை ஈர்க்கிறது? ஏனென்றால் பிரபஞ்சம் தெளிவான உள்ளத்துக்கு மட்டும் சக்தியை அனுப்பும். உலகம் செயல் தெளிவுள்ள மனிதரின் கையை பிடிக்கும். பணம் தெளிவான பாதைக்கு ஓடும். அமைதி தெளிவான மனதில் மலரும். தெளிவு உள்ளவர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள்? அவர்கள் பெரிய கனவை பார்க்கிறார்கள். ஆனால் சிறிய படிகளை தினமும் எடுப்பார்கள். அவர்கள் அவசரப்பட மாட்டார்கள். ஆனால் நின்றுவிட மாட்டார்கள். அவர்கள் கேள்வி கேட்பார்கள். ஆனால் குறை கூற மாட்டார்கள். அவர்கள் தொடர்ந்து செயல்படுவார்கள். பயப்பட மாட்டார்கள். தொடர்ந்து கற்றுக்கொள்வார்கள். முடிக்காமல் விட மாட்டார்கள். இந்த தொடர்ச்சியின் அதிர்வு பண ஓட்டத்தை ஈர்க்கும் காந்தம். தெளிவு இல்லாதவர்களின் நிலை. ஒரு நாள் பெரிய கனவு, அடுத்த தினம் தளர்ச்சி, இன்று உற்சாகம், நாளை பயம், பல வேலை ஆரம்பம், ஒன்றும் முடிவில்லாமல் ஷார்ட்கட் தேடுதல், பிளேமிங், கம்ப்ளைண்ட், டவுட். இப்படி இருக்கும் உள்ளம் வெற்றி பெற முடியாது. பணம் அப்படி உள்ளத்தில் ஒரு நொடி கூட தங்காது. உண்மையான வரி, உண்மையான தெளிவு ஆசீர்வாதத்தை அழைக்கும். தொடர்ச்சியான செயல் பணத்தை அழைக்கும். நீங்கள் உங்கள் இலக்கை நீரில் எழுதினால் அது மறைந்து போகும். ஆனால் உங்கள் உள்ளத்தில் ஆத்ம குரலாக எழுகையில் அது வாழ்க்கையின் சட்டமாக மாறும். செயல் தெளிவு எப்படி வரலாம்? ஒன்று, தினமும் ஒரு பக்கம் எழுதுங்கள். நினைவு தெளிவு கொண்டு வரும். இரண்டு, இன்று ஒரு செயல், தினமும் ஒரு முன்னேற்றம். மூன்று, முக்கியதை முதலில் செய், சிறியவற்றை பின். நான்கு, ஒப்பீட்டை நிறுத்துங்கள். உங்கள் பாதை உங்கள் பயணம். ஐந்து, கவனம் ஒரு திசை. இரண்டு குதிரைகளை ஒரே தடத்தில் ஓட முடியாது. தெளிவு இல்லாமல் செல்வம் வராது. தெளிவு வந்தால் வெற்றி தானாக வரும். தெளிவு என்பது வாழ்க்கையின் காந்தம். செயல் என்பது பணத்தின் கதவு. இப்போது நாம் மூன்றாவது மிகப்பெரிய ரகசியத்துக்கு செல்கிறோம். ஆசீர்வாத அலை. பணம் ஏன் அதிர்ஷ்டமாக சிலரிடம் விழுகிறது? பிரபஞ்சம் யாரை தேர்வு செய்கிறது? ஏன் சிலருக்கு எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கிறது? அது எப்படி வேலை செய்கிறது? எப்படி பெறலாம்? அடுத்த பகுதியில் மிக ஆழமாக பார்க்க போகிறோம். பார்ட் மூன்று, ஆசீர்வாத அலை. இந்த உலகத்தில் எதுவும் சும்மா நடக்காது. ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு உண்டு.
ஒவ்வொரு உணர்வுக்கும் அதிர்வு உண்டு. ஒவ்வொரு நோக்கத்துக்கும் பயணம் உண்டு. சிலரிடம் பணம் தானாக வந்து சேரும். சிலரிடம் வாய்ப்புகள் தானாக விழும். சிலரிடம் வெற்றி தானாக தங்கி நிற்கும். அவர்கள் பெரிய சக்தி கொண்டவர்கள் என்பதற்காக அல்ல. அவர்கள் அற்புதமான பின்தளத்திலிருந்து வந்தவர்கள் என்பதற்காக அல்ல. அவர்கள் அதிக திறமை, அதிக படிப்பு, அதிக வல்லமை கொண்டவர்கள் என்பதற்காக அல்ல. உண்மையான காரணம் ஒன்றுதான். அவர்களின் வாழ்க்கையில் ஆசீர்வாத அலை ஓடுகிறது. ஆசீர்வாத அலை என்றால் என்ன? யாராவது உங்களை நினைத்து உள்ளத்தால் நன்றி என்று சொன்ன உணர்வு, அதுவே ஆசீர்வாத அலை. ஒருவரின் மனம் உங்களை நினைத்து இவரை கடவுள் காப்பாற்றட்டும் என்று உணர்ந்தால் அது ஆசீர்வாத அலை. யாரோ ஒருவர் உங்களால் உதவி பெற்ற நாள் தனக்குள் இந்த மனிதர் நல்லவர் என்று உணர்ந்தால் அது ஆசீர்வாத அலை. அந்த அலை, அந்த உணர்வு, அந்த ஒளி, அந்த கண்ணீர், அவை வானத்தை தொட்டவுடன் பிரபஞ்சத்தின் கதவை திறக்கும். அந்த கதவிலிருந்தே தான் அதிர்ஷ்டம், பணம், வாய்ப்பு, ஆசீர்வாதம் வாழ்வில் இறங்குகிறது. ஏன் அவன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம்? ஏனென்றால் அவன் மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றினார். அவன் மற்றவரின் காயத்திற்கு மருந்தாயிருந்தார். அவன் மற்றவரின் கையை பிடித்து நிமிர்த்தினார். அவன் ஒருவரை அழவிட்டு பிறர் சிரிக்க வழிவிட்டு உயிரில் கருணை வைத்திருந்தார். மற்றவர்களுக்கு நல்லதை செய்த மனிதனின் பெயர் பிரபஞ்சத்தின் கணக்கில் தங்க எழுத்தில் எழுதப்படுகிறது. பிரபஞ்சம் அந்த மனிதனின் மீது அளவற்ற செல்வத்தை, அளவற்ற வாய்ப்புகளை, அளவற்ற அதிர்ஷ்டத்தை வீழ்த்துகிறது. ஆசீர்வாதத்தின் இயல்பு. ஆசீர்வாதம் ஒருபோதும் தனியாக வராது. அது நதியாக பாயும். ஆசீர்வாதம் உள்ள இடத்தில் பணம் வரும், நிம்மதி வரும், மனிதர்கள் உதவிகரமாக வரும், காப்பாற்றும் சக்தி வரும், கதவுகள் தானாக திறக்கும், வாழ்க்கை உயர்த்தப்படும். உலகம் இதை அதிர்ஷ்டம் என்று சொல்கிறது. ஆனால் உண்மை, இது பிரபஞ்சத்தின் நீதிமுறை. ஆசீர்வாதத்தை உருவாக்கும் செயல்கள் உண்மையான உதவி. மற்றவருக்கு தேவையான இடத்தில் கையை நீட்டுங்கள். பணிவு. உயர்ந்த நிலையை அடைந்தாலும் தலை நிமிராமல் இருங்கள். கருணை. மனிதன் தவறினால் புரிந்து மன்னியுங்கள். நன்றி. பெற்ற அனைத்தையும் உணர்வுடன் மதியுங்கள். பகிர்வு. மற்றவரையும் உயர்த்துங்கள். நேர்மை. ஏமாற்றாமல் வாழுங்கள். சுத்தமான இதயம். தீய நோக்கமின்றி செயல் செய்யுங்கள். இந்த செயல்கள் முழு பிரபஞ்சத்திற்கும் உங்கள் உள்ளத்திற்கு ஒளியின் அலை அனுப்புகின்றன. அந்த அலை வாழ்க்கையை மாற்றும். நிச்சய உண்மை. ஆசீர்வாத அலை கொண்ட மனிதரை யாராலும் கீழே தள்ள முடியாது. அவருக்கு தடைகள் வந்தாலும் அவர் புண்புறப்பட மாட்டார். ஏனெனில் பிரபஞ்சம் அவரது பின்னால் நிற்கிறது. அவருக்கு வாய்ப்புகள் தடுக்கப்பட்டாலும் அவர் வெற்றி பெறுவார். ஏனெனில் ஆசீர்வாதம் கதவை திறக்கும். அவருக்கு பணம் குறைந்தாலும் அவர் விரைவில் உயர்வார். ஏனெனில் செல்வம் திரும்பி வரும். ஆசீர்வாதம் பணத்தை அழைக்கும் காந்தம்.
மனிதர்களின் இதயத்தில் இடம் எடுத்தவர் பிரபஞ்சத்தின் அரியாசனத்தில் உட்கார்கிறார். யாருக்கும் வலி தராதீர்கள். யாரையும் இருளில் தள்ளாதீர்கள். யாரையும் இழிவாக நடக்காதீர்கள். யாரையும் காயப்படுத்தாதீர்கள். உள்ளத்தில் ஒளி இருந்தால் வெளியில் செல்வம் பிறக்கும். இப்போது நாம் இந்த மூன்று ரகசியங்களையும் ஒரே ஒளியாக பார்க்கப் போகிறோம். மானுட மதிப்பு, செயல் தெளிவு, ஆசீர்வாத அலை. இந்த மூன்றும் ஒன்றாக செயல்படும் போது வாழ்க்கை எப்படி மாறுகிறது? பண ஆற்றல் முழு முடிவு பெரிய மாற்ற பயணம். அடுத்த பகுதியில் அதனை மிக ஆழமாகச் சொல்கிறேன். இந்த மூன்று சக்திகள் இணையும் போது என்ன நடக்கும்? மனிதர்களை மதிக்கும் உள்ளம், மனிதர்களை ஏற்றுக்கொள்ளும் இதயம், மனிதர்களை வாழ்விக்க உதவும் கருணை, இவை உள்ளத்தில் ஒளியை உருவாக்கும். அந்த ஒளி அதிர்வை உருவாக்கும். அந்த அதிர்வு பிரபஞ்சத்துடன் இணைக்கும். பிரபஞ்சம் அந்த உள்ளத்தில் சக்தியை ஊற்றும். அந்த சக்தி தெளிவான சிந்தனையை உருவாக்கும். அந்த தெளிவு ஒரு திசையில் நகர உதவும். அந்த திசையில் தினசரி செயல் பிறக்கும். அந்த செயல் வாய்ப்பை அணைக்கும். அந்த வாய்ப்பில் ஆசீர்வாத அலை விழும். ஆசீர்வாதம் பணம் தரும். பணம் நிம்மதி தரும். நிம்மதி வெற்றி உருவாக்கும். வெற்றி பலரின் நெஞ்சத்தில் நன்றி வரவழைக்கும். அந்த நன்றி மீண்டும் ஆசீர்வாதமாக திரும்பும். அந்த ஆசீர்வாதம் மீண்டும் பண ஓட்டமாக திரும்பும். இதுதான் பண ஆற்றலின் அற்புத சுற்று. இது முடிவில்லாத மறுபிறப்பு போல் சுழலும் ஒளி. அற்புதமான உண்மை. நீங்கள் பணத்தை துரத்த வேண்டியதில்லை. நீங்கள் உங்களை உயர்த்துங்கள். பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் ஏதும் இழக்க வேண்டியதில்லை. உங்கள் உள்ளத்தை ஒளியாக மாற்றுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அனுப்பும். நீங்கள் எதையும் கட்டாயப்படுத்த வேண்டியதில்லை. செயல் தெளிவுடன் நடந்து கொள்ளுங்கள். வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் யாரையும் கீழே தள்ள வேண்டியதில்லை. உங்கள் மனதை உயர்த்துங்கள். வெற்றி உங்களிடம் ஓடி வரும். இதுவே பணம் தானாக வருவதற்கான உண்மை. பணம் வருவது கவர்ச்சியாலும் அல்ல, வெறும் உழைப்பாலும் அல்ல, தாக்குதலாலும் அல்ல, ஜாதகத்தாலும் அல்ல, தற்செயலாலும் அல்ல. அது உள்ளத்தின் அதிர்வாலும் தான். உங்கள் உள்ளத்தின் அலை உயர்ந்த நிலைக்கு சென்றால் பிரபஞ்சம் வாழ்க்கையை உயர்த்தும் மனிதனாக உங்களை தேர்வு செய்யும். நீங்கள் இதெல்லாம் பெற வேண்டிய மனிதர். உங்கள் வாழ்வில் பணம், வாய்ப்பு, ஆசீர்வாதம், வெற்றி இவை வரவில்லை என்றால் அதற்காக கவலைப்படாதீர்கள். அது உங்கள் திறமையின்மையால் அல்ல. அது உங்கள் தகுதியின்மையால் அல்ல. அது உங்கள் தோல்வி அல்ல. அது உங்கள் உள்ளம் முழு ஒளியாக தயாராகிக் கொண்டிருக்கிறது. இன்று இந்த தருணத்தில் நீங்கள் உணர்கிற உணர்வு உங்கள் எதிர்காலத்தின் கதவு. உங்கள் உள்ளத்தை உயர்த்துங்கள். உங்கள் செயலை தெளிவாக மாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை உருவாக்குங்கள்.
அப்பொழுது பணம் உங்களை துரத்தும். வெற்றி உங்களை பிடித்து நிறுத்தும். வாய்ப்பு உங்கள் வீட்டில் தட்டும். பிரபஞ்சம் உங்கள் பெயரை எழுதும். நீங்கள் ஒளி, அதை உணருங்கள். நீங்கள் வெற்றிக்கு பிறந்தவர், அதை நம்புங்கள். நீங்கள் செல்வத்தை ஈர்க்கும் உள்ளம், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மனதை ஒளியாக மாற்றுங்கள். பண ஓட்டம் நதியாக பாயும். இது போன்ற ஆழமான ரகசியங்களை நாம் தொடர்ச்சியாக கற்கப் போகிறோம். நம் பயணம் இன்னும் முடிவடையவில்லை. இது தொடக்கம். இந்த Tamil universe secrets சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒளி நிறைந்த பயணமாகட்டும். வாழ்க வளமுடன். பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது.